மதுராந்தகத்தில் ஏபிஜே அப்துல் கலாம் அறக்கட்டளை சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் இந்து மேல்நிலைப் பள்ளியில் உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அறக்கட்டளை மற்றும் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை மற்றும் உடல் உறுப்பு தானம் ஆலயம் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்புகள் தான பதிவு ஆகியவை டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அறக்கட்டளையின் நிறுவனரும் மாநில தலைவருமான ஜெயபிரகாஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 42 பேர் இரத்த தானம் வழங்கினர் மற்றும் 35க்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்புகள் தானம் வழங்க பதிவு செய்தனர். இந்த இரத்த தான முகாமில் மதுராந்தகம் காவல் ஆய்வாளர் பரந்தாமன், வணிகர் சங்க நிர்வாகிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செயலாளர் திரு திருநாவுக்கரசு மற்றும் அவர்களை அழைக்கின்றோம்.
தானம் மற்றும் உடல் உறுப்பு தானம் புதிய வரவேற்பாக.
பயன்படும். நம்ம மற்றவங்கள் உடலில் நாம் வாழலாம், எதிர்காலத்தில் சந்ததிக்கு பயன்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி வணக்கம் தெரிவித்து ஆரம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஆர்கன் எல்லாமே வந்து பிரைவேட்ல வாங்குவாங்க, பட் கவர்மெண்ட்ல ஃப்ரீ, சரிங்களா? அதனால kidney failure, liver failure, heart failure இந்த மாதிரி இருந்தால் நீங்க வந்து கவர்மெண்ட்டே பார்த்துட்டு அந்த அந்த கார்டு எடுத்து நீங்க அந்த இதெல்லாம் ஆர்கன்ஸ் வந்து இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ தேவையில்லாம பிரைவேட்ல போய் ஏமாற வேண்டாம்.
டொனேட் பண்ண சொல்ல அவங்க சொல்லணுமா, எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்குன்னு சொல்லணுமா?
சொன்னா நல்லது.
சொன்னா
பாஸ்ட் 3 டேஸ் நீங்க எந்த விதமான ஆன்டிபயோட்டிக்ஸ் மட்டும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி தயிர் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்து உடனே கொடுக்கக்கூடாது. அப்படி உடனே.